ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை சஷ்டியில் இரண்டு நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கப் போகிறது. இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு தங்கமே, நிம்மதியாக தூங்கு. நீ என்னிடம் கேட்டது போல் சில மாற்றங்களை உன் வாழ்க்கையில் செய்துள்ளேன். இதன் பிறகாவது நீ அவற்றில் கவனம் செலுத்தி நீ நினைத்தது போல் அனைத்தையும் சரிவர செய்து அதில் வெற்றி பெற முயற்சி செய். நிச்சயமாக உனக்கு அந்த இரண்டு நல்ல விஷயத்தையும் நடத்தி தந்து விடுவேன். வாழ்க்கை எப்போதுமே எளிதாக இருந்து விடாது. இங்கு ஒவ்வொருவரும் கடினமாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். உழைத்தும் வருகிறாய் நீ. நீயும் உன் மனதை ஒருமுகப்படுத்தி உழைப்பில் கவனம் செலுத்து. விரைவில் நீ நினைத்ததை விட மேலாக வெற்றி அடைந்து விடுவாய். பயப்படாதே. நீ நினைப்பது போல் எதுவுமே தவறாக நடக்காது. நீ வெகு நாட்களாக கேட்ட இரண்டு விஷயம் நாளை நிறைவேறப் போகிறது. யாம் இருக்க பயமேன் தங்கமே. எனக்காக நீ காத்திருப்பாய் என்பது எனக்கு தெரியும். உனக்காக இப்போது நான் வந்திருக்கிறேன். நிம்மதியாக தூங்கு. ஒரு சில விஷயம் உன்னை நெருட வைக்கிறது, கவலைப்படாதே. இனி நீ மிகவும் மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில்தான் இருக்கப் போகிறாய். உன்னை சுற்றி அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கப் போகிறது. வாழ்க்கையை நீ புரிந்து கொண்ட பிறகு உன்னுடைய கண்கள் மகிழ்ச்சியை மட்டும்தான் பார்க்கும். அந்த அனுபவம் நீ இப்போது பெற்றுவிட்டாய். நீ யாரையெல்லாம் திருப்திப்படுத்த நினைத்தாயோ அவர்கள் உண்மையில் திருப்தி அடைய வைக்கவில்லை. நீ அதற்காக நிறைய மெனக்கெடுகிறாய். அந்த அளவிற்கு தேவையில்லை. நீ எப்போதும் போல் யதார்த்தமாக இரு. உன்னை நீயே வருத்தி கொண்டு மற்றவர்களை திருப்திப்படுத்தும் பொழுது நீ நீயாக இருக்க முடியவில்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் கடமையை நீ தவறாமல் செய்து வரும்போது மற்றவர்கள் பற்றி கவலைப்பட தேவையே இல்லை. உன் எண்ணங்களை மட்டும் சீர்படுத்து. ஒரு சில நேரத்தில் தகாதவர்களின் பேச்சை கேட்டு நீ லட்சியத்திலிருந்து விலகிச் செல்கிறாய். கவனமாக இரு. நீ வேண்டியதை பெற எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி கவனத்தில் உன்னுடைய கவனத்தை அதில் திருப்பு போதும். என்ன முருகா இப்படி சொல்லிவிட்டீர்கள், எப்படி கண்டுபிடித்தீர்கள் என்று மட்டும் கேட்காதே. உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை நான் நிறுத்துவேன். நீ எனது தீவிர பக்தன். எனது தீவிர பக்தனை ஒருபோதும் நிலை குலைய விடமாட்டேன். உன்னை நான் கவனித்து கொண்டேதான் இருப்பேன். நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்று எனக்கு தெரியும். உனக்காக எந்த ரூபத்திலும் வந்து ஆயிரம் கரங்கொண்டு காப்பேன். முருகனை என்ன நினைத்தாய்?
யோசிச்சுப்பார், எத்தனை அனுபவம் பெற்றாலும் இப்போது சிலர் தோல்வியை கண்டு பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா சின்ன வயசிலிருந்தே தோல்வியை சந்திக்க யாருமே பழகவில்லை. அதுதான் உண்மை. வெற்றி இல்லை என்றால் தோல்வியில் துவண்டு விடலாமா? வெற்றி தோல்வி இரண்டும் எங்கு உண்டு? உனக்கு எத்தனை முறை சொல்கிறேன். தோல்வியை நீ நேர்மறை எண்ணத்தோடு எதிர்கொண்டு விடு. மற்றவர்களை பற்றி கவலைப்படாதே. ஒரு சிலர் பல சிலர் எனக்கு பல பேர் இருப்பார்கள். எவர்களும் எப்படியும் இருந்துவிட்டு போகட்டும். இந்த முருகனின் அறிவுரையை மட்டும் நீ கேள். ஒரு சிலர் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் வசதியாக இருக்க விரும்புகிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனை தாண்டி வெளியில் சென்றால் நிறைய கஷ்டப்படுவோமோ என்று நினைத்து திறமை இருந்தும் அதனை வெளிப்படுத்தாமல் இருக்கிறார்கள். பயிற்சியோடு முயற்சியும் இருக்கணும் தானே. பயிற்சியோடு முயற்சியும் தோல்வியை சந்திக்கும் துணிவும் இருந்தால் தானே வெற்றி சாத்தியமாகும். உன் வாழ்க்கையில் தாங்க முடியாத சுமைகள் அதிகரித்து கொண்டிருக்கிறதா? உன் சோகங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறதா? ஓம் முருகா என்று மனதார சொல். ஏதோ ஒரு வடிவில் இந்த கந்தனது உதவி கிடைக்கும். இது சத்தியம் தங்கமே. உன் மனதிற்கு அமைதி தேவை. அமைதியை தேடி பயணிக்கும் அதே தருணத்தில் அதை தர முடியாத அளவிற்கு வேலை பளுவானது உன்னை நெருக்க நெருக்கடி செய்துள்ளது. உன்னை சூழ்ந்து நெருக்கச் செய்து கொண்டிருக்கிறது. நிறைய திட்டங்களை ஒரே நேரத்தில் மனதில் போட்டு குழப்பியதால் உன் மனம் இப்போது பெரும் குழப்பத்தில் உள்ளது. குழப்பம் இருக்கக்கூடாது. வாழ்க்கை வாழும்போது குழப்பம் இருந்தால் அனைத்தும் வேறொரு விதத்தில் சென்றுவிடும். இதனை சரி செய்ய எல்லாவற்றையும் மனதில் போட்டு குழப்பாமல் ஒவ்வொன்றாக முடிப்பதற்கு முடிவெடு. அவ்வளவுதான். ஒன்றும் பிரச்சனையே இல்லை, பயமே இல்லை. துவளாதே. மனமானது அங்கும் இங்கும் அலைக்கழிக்காமல் பொறுமையாக நிதானமாக உன் முருகனின் அறிவுரையை கேட்டு நடந்துக்கோ. ஒன்னொன்றாக ஒன்னொன்றாக முடிவெடுத்த பின் அது முடிந்த பின் மற்றொன்றை மற்றொன்றை தொடங்கு. இப்போது வாழ்க்கை உனக்கு மெதுவாக செல்வது போல் தோணும். மெதுவாக பயணித்தாலும் அமைதியான பயணமாக இருக்க வேண்டுமே. மனம் நிற்காமல் பறந்து கொண்டிருக்கிறது என்றால் அதன் வேகத்தில் உன்னால் செயல்படவே முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கை மாற்றம் அடைவதை கவனி, மாறுவதை கவனி தங்கமே. நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்கிறாய். பின்னென்ன, இதுவரை இருந்ததை விட உச்சாணியில் மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகிறேன்.
இனி உன் வாழ்க்கையில் வசந்தம் மட்டும்தான், இளம் காற்றுதான் வீசும். புயல் என்பது கிடையாது, புழுதி என்பது கிடையாது. நடந்தது, நடந்து கொண்டிருப்பது அனைத்தும் இந்த திருச்செந்தூர் முருகன் செயல், தெரிஞ்சிக்கோ. இனி நடக்கப் போவதும் இந்த திருச்செந்தூர் முருகன் அருளால் தான். ஏன் இந்த மனக்கலக்கம்? நடந்ததை, நடக்கப் போவதை நினைத்து கவலைப்படாமல் அதன் காட்டும் வழிக்கே செல். உன் திருச்செந்தூர் முருகன் துணை இருப்பேன் என்று மட்டும் நம்பு. யாமிருக்க பயமேன் தங்கமே. மெல்ல மெல்ல உன் கஷ்டங்களிலிருந்து விடுதலை பெறப்போகிறாய். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு நன்றாக வாழப்போகிறாய். இந்த திருச்செந்தூர் முருகனின் பார்வை எப்போதும் உன்மேல்தான் இருக்கும். நீ செய்யும் எல்லா செயலிலும் நான் உன் பாதுகாவலனாக, அரணாக, கவசமாக இருப்பேன் என்பதை நினைவில் வச்சுக்கோ. இருப்பேன் என்பதை விட இருக்கிறேன், இருப்பேன். இனி நடப்பது அனைத்தும் நன்மையாக இருக்கும். சந்தோஷமாக இரு தங்கமே. குகன் கூட இருக்க குறையது உனக்கு. வழி தெரியாமல் தடுமாறுகிறேன், வழிகாட்டு முருகா என்று நம்பிக்கையோடு நெஞ்சுருக நீ வேண்டினாய். ஞானக்கண் திறந்து ஒளிகாட்டி நல்வழி காட்டி உன்னை காத்து கொண்டிருக்கிறேன் இந்த திருச்செந்தூர் முருகன். அதனால் தான் நாளைய விடியல் உனக்கு புத்தம் புது விடியலாக இருக்கப் போகிறது. நீ நினைத்த இரண்டு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. அதற்கான வேலையை தயார் செய்து விட்டேன். அதன் முடிவு காத்து கொண்டிருக்கிறது. நாளை அதை அனுபவிக்கப் போகிறாய். உன்னுடைய புத்தம் புது முயற்சிகளானது உனக்கு வெற்றியை தரப்போகிறது. இதை கேட்டு நீ நிம்மதியாக தூங்கு, மனநிறைவோடு தூங்கு, சந்தோஷமாக தூங்கு. நாளைய விடியலுக்காக காத்து கொண்டிரு, எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. ஓம் முருகா போற்றி போற்றி.